Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் நிலாவுக்கு எங்க போனாலும் ஐடி ப்ரூஃப் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரூம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோழனும் தாங்கிட்ட ஐடி ப்ரூஃப் இருக்கு அப்படிங்கிறத மறைச்சிடுறாப்ல. காரணம் எப்படி என்ன அப்படின்னா மறுபடியும் எப்படியாச்சும் நிலாவை வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு போயிடணும் அப்படிங்கறதான் திட்டம். ஆனா Nila இருந்துகிட்டு Chozhan கிட்டயே எங்கேயாச்சும் எனக்கு ஒரு வீடுனாச்சும் வாடகைக்கு பிடிச்சு கொடுங்களேன் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நம்ம சோழனும் மனசுக்குள்ளாரையே ஒரு கன்றாவியான வீட்டை காமிச்சு கொடுத்து அங்கிருந்து தெரிச்சு ஓடி வர்ற மாதிரி பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்கு ஏத்த மாதிரி நிலாவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகை அடகு கடைக்கு அழைச்சிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரெண்டு பவுனை அடகு வைக்கிறாங்க. அதுக்கு எண்பதாயிரமா அந்த சேட்டு கொடுக்குறாப்ல. அதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்தை எடுத்து Chozhan கிட்ட கொடுத்து எனக்காக நீங்க எவ்வளவோ செலவு பண்ணிருக்கீங்க, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே Chozhan வந்து நாம தான் இவ்வளவு ஒரு மகாராணி மாதிரி வச்சிருக்கோம் மனசுக்குள்ள, ஆனா இவ இன்னும் நம்மள டிரைவரா தான் பாத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ அப்கமிங்ல Chozhan இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாப்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.